படித்து வாரவர்களை விட நாங்கள் இயற்கையாகவே இருந்தவர்கள் கூட அதில் திறமைசாலிகளாக பலர் இருக்கிறார்கள். இரண்டு எது எடுத்தாலும் எதிர்க்கிற தன்மையில் அவர்கள் வல்லவர்கள். நாங்கள் இந்த ஐந்து மாவட்டங்களில் கூடுதலாக நீர் வளமும் மண் வளமும் கடல் வளம் எல்லாம் இருந்தது இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் தான். உண்மையாக மிக வளம் பொருந்திய இடம் முல்லைத்தீவு மாவட்டம் தான். தெரிஞ்ச ஒரு ஆள் அந்த அலுவலகத்தில் இருக்கிறார் கொண்டு பார்த்துட்டு தான் போவோம். அப்போ ஒரு சாதாரண பொதுமகன் ஆரை பிடிச்சு கொண்டு போகிற அலுவலகத்தில்
முன்னை நாள் முல்லைத்தீவு மாவட்ட செயலாளரும் இந்நாள் வடக்கு மாகாண ஆளுநருமாகிய பெரும் மதிப்புக்குரிய திருவாளர் கௌரவ நா வேதநாயகன் ஐயா அவர்களினை பிரதம விருந்தினர் உரையாற்றுவதற்காக பணிவன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
திரு இளங்கோவன் அவர்களே மற்றும் விவசாய அமைச்சருடைய செயலாளர் திரு ஆழ்வாப்பிள்ளை ஸ்ரீ அவர்களே மற்றும் இங்கு கலந்து கொண்டிருக்கின்ற வலய கல்வி பணிப்பாளர்களே மற்றும் பிரதேச செயலாளர்களே மற்றும் திணைக்களங்களின் தலைவர்களே, இங்கு வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்களே, மாணவர்களே, ஏனைய உத்தியோகத்தர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாங்கள் மண் தினம் டிசம்பர் ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுகின்றது. இன்று இந்த இன்றைய நாளிலே இந்த டிசம்பர் ஐந்தாம் தேதி கொண்டாடப்பட்ட நாள் என்று கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. உண்மையிலே இந்த நாங்கள் இந்த ஒவ்வொரு தினங்கள் வந்து போகின்றன, ஒரு கன கன தினங்கள் வரு வருஷத்திலும் ஏனென்று சொன்னால் அந்த தினம் அந்த முக்கியத்துவம் குறைஞ்சு கொண்டு போகிறதெல்லாம் அந்த தினங்கள் வருகிறது. நாங்கள் படிக்கிற காலத்தில் அப்படி பல தினங்கள் இல்லை. இப்போ இப்போ நியாயமான தினங்கள் வந்துடுது. மாலை தினம், பெற்றோர் தினம், முதியோர் தினம், சிறுவர் தினம் என்று எல்லா தினங்களும் வருது. மண் மண் தினமும் வந்துடுது. அப்படி நிறைய தினங்கள் வந்துடுது. ஏனென்றால் அதை நினைவுகூர்றதுக்காக, அது அதன் முக்கியத்துவத்தை உணர்வுபடுத்துவதற்காக தான் இவ்வாறான செயற்பாடுகள் நடக்குது. இந்த மண் வந்து நாங்கள் மிக முக்கியமானதான். மண்ணை நாங்கள் சிதைக்கிறதும் நாங்கள் தான், ஒரு தரம் இல்லை, இயற்கை சிதைக்க இல்லை, நாங்கள் தான் மண்ணை அழிக்கிறோம், சிதைக்கிறோம், நாங்கள் தான் மண்ணை வளமற்றதாக்குறோம், எல்லாம் நாங்கள் தான். அதை மனிதன் வந்தபடியே தான், பிறந்தபடியே தான் இந்த மண்ணையை நாங்கள் எல்லாம் எல்லாம் செயற்கை செயற்கையாக மாற்றி கொண்டிருக்கிறோம். அது அதிலே இந்த முல்லைத்தீவு மாவட்டம் தான் நாங்கள் இந்த ஐந்து மாவட்டங்களில் கூடுதலாக நீர் வளமும் மண் வளமும் கடல் வளம் எல்லாம் இருந்தது இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் தான். உண்மையாக மிக வளம் பொருந்திய இடம் முல்லைத்தீவு மாவட்டம் தான். ஆனால் நாங்கள் அதை சரியாக பயன்படுத்தி இல்லை.
இரண்டால் இங்கேயும் இப்போ அன்றைக்கும் நாங்கள் க கலந்து கொண்ட பொழுது ஒரு கூட்டத்திலே சொன்னார்கள், ஏழை விவசாயிகள் என்று சொல்லி, விவசாய ஒரு ஆள் தான் பேசினார், வறிய விவசாயிகள் என்று சொல்லி. ஆனால் நாங்கள் வளமான ஒரு இடத்திலே இருந்து கொண்டு எங்கெந்த விவசாயிகள் ஏழையாக இருக்கிறதுன்றது ஒரு கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏழையே ஏழையாக இருக்க வேணும். வளமான ஒரு இடத்துல இருந்து கொண்டு, வடமாகாணம் எல்லாமே வளம் கூடிய மாவட்டங்கள் மாவட்டங்கள் தானே, அஞ்சு மாவட்டங்களும் வளம் கூடிய மாவட்டங்கள். நாங்கள் குடிக்கிறதுக்கு கடல் நீரை நாங்கள் இப்போ பயன்படுத்த துவங்கிட்டோம். பயன் கடல் நீரிலிருந்து இந்த ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸால் அது இந்த ஆரோ பிளான்டெல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம், துவங்கி விட்டது. அந்த தண்ணீர் குடிநீரை நம்ம விநியோகப்படையில்லை. அப்போ சொன்னார்கள், மீனெல்லாம் அழிஞ்சுவோம் நாங்கள். இதையும் இங்கேந்த மக்கள் வெரி எக்ஸ்பர்ட், படித்து வாரவர்களை விட நாங்கள் இயற்கையாகவே இருந்தவர்கள் கூட அதில் திறமைசாலிகளாக பலர் இருக்கிறார்கள். இரண்டா எது எடுத்தாலும் இருக்கிற தன்மையிலே அவர்கள் வல்லவர்கள். புதிய புதிய கருத்துக்களை அவர்கள் கூறுவார்கள். கடல் வளம் அழிந்துவோம் என்றார்கள். கட சிறந்த சரிவான கடல் நீரை திருப்பி விட்டால் வடித்து போட்டு சரிவான நீரை கடலுக்கு விடைக்க மீன் வளம் அழிஞ்சு போகும். ஏன்னா சமுத்திரம் ஒரு சீட்டன் தானே அழிஞ்சு போகும் என்று பேசினார்கள். இப்போ இப்போ சொல்கிறார்கள், வளமையை விட இப்போ கூடுதலாக மீனை நாங்கள் பிடிக்கிறோம் அந்த பகுதியில். பாருங்க, நாங்கள் எவ்வாறு இருக்கிறோம். காற்றலையை போட்டால் நாங்கள் இருக்கிறோம். ஏனென்றால் காற்றலை போட்டால் மீன் வராது, கடலுக்குள்ள மீன் வராது, மழை வராது என்றார்கள். மழை இப்போ கூடுதலாக பெய்யுது என்று தெரியல. அது காற்றால போட்டதெல்லாம் பெறும் ஆரைய வண்டி ஓடி அது என்ன ஓடி இருக்கோ தெரியல. அப்படிதான் நாங்கள் எல்லாத்தையும் எதிர்க்கிறதனுடைய ஒன்றையும் நாங்கள் அதை என்ன தேவை எந்த ஒரு அபிவிருத்தி செய்யும் ஒரு கட்டாயம் நிச்சயமாக ஒரு சூழல் மாசு மாசுபடத்தான் செய்யும். சூழலுக்கு பாதிப்பு இருக்குது. ஆனால் அபிவிருத்தி செய்யாமல் விடையில்லாது, அபிவிருத்தி செய்யத்தான் வேணும். ஆனால் அவ்வளோ மி மினிமைஸ் அந்த அங்கண்ட சூழலில் பாதிக்கிறதால எவ்வளவு குறைத்து கொண்டு செய்யணுமோ அவ்வளோதான் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அவை மண் வளம் வந்து உண்மையில நாங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். நாங்கள் முந்தைய நாங்கள் சிறுவர்களாக இருக்கைக நான் பார்க்கிறேன், நான் எங்கள் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கூடுதலாக நிறைக்கு நிற்கும் பெரிய வண்டில் கணக்காக அந்த பூவரசம் குலையத்தின வண்டுகள் நிறைய நிற்கும். எரு எரு கூட நிறைய நிற்கும். மரணமடம் சந்தைக்கு எங்கால போனால் அப்படியே நிறைக்கு அடிக்கணும் அப்படி நிற்கும். இப்போ நாங்கள் தனியாக உரங்கள் வயலுக்கு நாங்கள் ஒன்றும் போடுறே இல்லை. தனியாக சே செயற்கை பசலையெல்லாம் நாங்கள் நம்பி இருக்கிறோம். அப்போ எல்லாத்தையும் நாங்கள் தான் மாசுபடுத்துகிறோம். இயற்கை வா இயற்கை பசங்களை போடுறோம் இல்லை. இயற்கை பசங்களை இப்போ நாங்கள் எரிக்கிறோம், கூடுதலாக எரிக்கிறோம். அதான் நடக்குது. இந்த இதையும் சேர்த்து பொலித்தீன் பேக்ஸும் எல்லாத்தையும் சேர்த்து எரிக்கிறோம்.
மற்றது நாங்கள் எவ்வளவு நகரம் சுத்தமாக இருந்த நகரங்கள் அன்று சுத்தமாக இருந்தது. ஏனென்றால் பேக்கில் எறிஞ்சாலும் அந்த இந்த கடதாசி பையெல்லாம் அப்போ பாவிக்கப்பட்டது. அது எறிஞ்சாலும் எல்லாம் உக்கி போகும், உக்கி அது இல்லாமல் போடும். நகரம் வடிவாக இருந்தது. இப்போ நகரங்கள் எங்கே பார்த்தாலும் எல்லாம் இந்த பேக்குகளை தான் காணலாம். பொலித்தீன் பேக் இந்த எல்லா ரோட்டுகளிலும் வீதிகளிலும் கிடக்கிறத காணலாம். மக்கள் நாங்கள் அந்த மண்ணை மண்ணை நாங்கள் பழுதாக்குற மாதிரி அழகே நாங்கள் பழுதாக்குறோம், நாங்கள் தான் பழுதாக்குறோம். கொண்டாந்து இரவு இரவிலவே இரவிலவாக வீட்டில் ரோட்டில் போட்டுட்டு போகிறார்கள். நாங்கள் கட்டிக்காரர் அந்த இரவில் கொண்டாந்து வீடு ஒருவருக்கும் தெரியாமல் எறிஞ்சு விட்டுட்டு போகிறது. அதில் நாங்கள் வல்லவர்களாக இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் ஒரு தினம் தன்னை பற்றி தானே பார்க்க வேணும். தன்னை பற்றி பார்த்தா சரி, மற்றவனை பற்றி பார்க்க தேவையில்லை, சமூகத்தை பற்றி பார்க்க தேவையில்லை. அப்படியான இல்லை மாறிவிட்டோம். நாங்கள் இப்போ மாறிக்கொண்டு போகிறோம், எல்லாத்திலும் மாறிக்கொண்டு போவோம். நான் சில வேளையில கதை கேட்க அந்த என்ன செய்கிறேன்னு தெரியாமல் கிடக்கு. நான் பிரதம செயலாளர்களும் நேற்று கதைச்சோம் கூடுதலாக. என்னென்னா என்னென்ன செய்ய எங்கே போனாலும் பெரிய ஒரு மோசமாக கிடக்கு, மோசமாக கிடக்கு. பெண் எங்கே போனாலும் இந்த மக்கள் குறை சொல்கிற, எங்கேயும் பார்த்தா குறை சொல்கிறதான் கூட. எப்போ பார்த்தாலும் குறை சொல்லி நம்ம மக்கள் வந்து ஒரு பற்றி அலுவலரை பற்றி குறை சொல்கிறதான் கூடவாக கிடக்கு. அப்ப நாங்கள் மாறி போனோம், எல்லாம் மா மாறி போனோம். அதுதான் பெரிய ஒரு கவலை. அதுதான் மக்களை நோக்கி சிந்திக்கிறதாக அமையவில்லை. பல பேருடைய செயற்பாடுகள் மக்களை நோக்கி சிந்திக்கிறதாக அமையவில்லை. ஒரு நேரான ஒரு அவைய ஒரு நேரான சிந்தனையாக அவர்களை அணுகியவில்லை. அவர்கள் நான் அவர்கள் எங்களுடைய மக்கள் தான், வித்தியாசமானவர்கள் இல்லை. நாங்கள் மக்கள் இல்லை, எல்லாரும் எங்களுடைய சகோதரர்கள் தான் இல்லை. ஆனால் நாங்கள் அவரை வித்தியாசமாக பார்க்குறோம். காணி பிரச்சனைகள் எவ்வளவு இருக்குது, நிறைய இருக்குது. நாங்கள் அதை வித்தியாசமாக பார்க்குறோம். பணம் இருக்கிறவன் விரைவாக எடுத்துக்கொண்டு போகிற ஒரு நிலைமை இருக்குது. ஏழ் ஏழ் ஏழ்மையானவனுக்கு கிடைக்கவில்லை. அது நிறைய நிறைய முரண்பாடுகள், நிறைய அந்த அநீதிகள் அப்படியெல்லாம் இழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற உண்மையிலேயே ஒரு கவலைக்குரிய விடயம். நாங்கள் இவ்வாறான ஒரு வளமான வடமாகாணம் இருந்தும் நாங்கள் எங்களுடைய உற்பத்திகள் இன்னும் மேம்படையில்லை. அந்த வளங்களை நாங்கள் சரியாக பயன்படுத்த இல்லை. நாங்கள் அந்த மக்களுக்கு சரியான சேவையை நாங்கள் செய்ய இல்லை, நிறைய செய்ய இல்லை. அதான் அதான் மிக பாரதூரமான விடயம். அதுதான் எங்கள் வடமாகாணம் என்னத்துக்காக உருவாக்கப்பட்டதுன்னா எங்களுடைய மக்களுக்கு இவ்வளவு விரைவான சேவையை, அன்பான சேவையை, சிறந்த சேவையை வழங்கலாம் என்றுதான். ஆனால் அநேகமான உத்தியோகர்கள் கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதத்துக்கு மேலானவர்கள் இன்று பிள்ளையாக இருக்கிறார்கள். ஆகவே இப்போ நன் நல்லா செய்கிறவர்களுக்கு தான் இப்போ பிரச்சனை வருது. இப்போ வந்து நேர்மையாக இருந்தால் பிரச்சனை. ஏனென்றால் பிள்ளைய பிள்ளையை செய்ய வர வாரவன் போடுவான், கடிதம் எழுதுவான், அவர் எனக்கு உதவி செய்யலை, ஒரு புள்ளியான ஆள் என்று. ஏன்னா அவருக்கு அவருக்கு வல்லமை இருக்குது, பணம் பணபலம் இருக்குது. அப்போ அவர் நேர்மையான ஆளுக்கு எதிராக எழுதுவார்.
அப்படியான ஒரு நிலைமை தான் இன்று இருக்கிறது. உண்மையில் அது மிக மிக ஒரு துக்ககரமான ஒரு நிலை. இவ்வாறான செயற்பாடுகள் வந்து நாங்கள் அப்போ இது இருக்கிற வரை நாங்கள் இந்த மா மாநிலத்துக்கு சேவை செய்கிறார். நாங்கள் மாற வேணும், எல்லாரும் என்னோட நேர்மையானவர்களாக மாற மாற வேணும், ஒரு பாசிட்டிவானவர்களாக நேரான சிந்தனை உடையவர்களாக மாற வேணும். அப்படி மாறினால்தான் அந்த மக்களுடைய வாழ்க்கை தரம் உயரும், மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும், மக்களுடைய ஆதங்கங்கள் அவர்களுடைய வாழ்வு வாழ் வாழ்க்கை தரம் மேம்படும். ஆக இவ்வாறான ஒரு நிலை நாங்கள் அடைய வேணும். அதான் இது நல்ல இப்போ இப்போ புது அரசாங்கம் வந்திருக்கிறது. அவர் அவர் அதில் மூன்று முக்கியமான காரண காரணம் பிரதான முக்கியமான விடயங்கள் தலைவர் அவர்கள் குறிப்பிட்டது போல, ஒன்று முதலாவது வறுமையை நீக்க வேணும் என்ற ஒன்று, ரெண்டாவது டிஜிட்டலைசேஷன், அதை சேவையை டிஜிட்டலைஸ் பண்ணி அதை அதை ஆன்லைனில் செய்கிற மாதிரி, மூன்றாவது வந்து மிக முக்கியமானது முதலாவது அதுதான் முதலாவது முதலாவது மூன்றாவது சொல்கிறேன், அதுதான் அந்த க்ளீன் ஹேண்ட்ஸ்ன்றது, அந்த தூய்மையான கரங்களாக இருக்கணும் அதுதான். அதை நாங்கள் எப்போ தூய்மையை இழக்கிறோமோ அந்த எங்களுடைய சேவையும் இல்லாமல் போகுது. சேவை என்பது ஒரு பலனை எதிர்பாராமல் நீதி நீ நீதி நியாயத்துடன் செய்யப்படுறதான ஒரு சேவை. ஆனால் நாங்கள் அந்த எங்களுக்கு கை கரவடியுமாக இருந்தால் அந்த சேவையை நாங்கள் இழந்துடுவோம். அப்புறம் மக்களுக்கு அது சேவை இல்லை, மக்களுக்கு அது சேவை செய்ய முடியாது. ஆகவே நாங்கள் அப்பாடானவராக நாங்கள் மாற வேணும். அது யாழ் வடமாகாணத்தில் மட்டுமில்லை, இலங்கை முழுக்கலுமே இப்போ ஒரு பிரச்சனை ஒன்றுதான். இல்லை, பல அமைச்சர்கள் இப்போ சொல்லி கொண்டிருக்கிறார்கள், பத்திரிகைகளை நீங்கள் பார்க்கலாம், இந்த பல அதிகாரிகள் ஒத்துழைக்கிறார்கள் என்று நம்ம அடிக்கடி பேப்பர்லேயும் வருது, அதிகாரிகள் ஒத்துழைக்கிறார்கள் இல்லை என்றால் அவர்கள் வேறு எதுக்கு பழகி போனார்கள், அவர்கள் அதிலிருந்து மீண்டு வருவது கஷ்டமாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆகவே அந்த நாங்கள் இந்த மண்வளத்தை காக்கின்ற அதே வேளையில் மண்வளம் இல்லை என்றால் எங்கள் எல்லாம் இல்லை, உயிரே எல்லாம் எல்லாம் குறைஞ்சு உற்பத்தி குறையும், எல்லாம் குறையும். ஆகவே நாங்கள் அந்த மண்வளத்தை காப்புறதுக்கு எல்லாரும் நடவடிக்கை எடுக்கணும். மேலே இந்த போட்டிகள் வைத்ததால் கூடுதலாக அந்த பிள்ளைகள் நல்ல நல்ல கருத்துக்களை வழங்கியிருந்தார்கள். அந்த பிள்ளைகளுடைய ஸ்பீச்சுகள் உண்மையிலே அவர்கள் அதை பாடம் பாடமாக்கியிருந்தாலும் உண்மையிலே அது அவர்கள் அதுக்கு இந்த இது போட்டிக்காக அவர்கள் அந்த அறிவை பெற்றிருக்கிறார்கள். அது மிக பாராட்ட வேண்டிய விடயம், அது நல்ல விடயம். அவை நல்ல விடயங்களை சொல்லியிருந்தார்கள். ஆகவே நாங்கள் இந்த மண் வளத்தை நாங்கள் பாதுகாப்பதற்கு நடவடிக்கை வேணும். மண் வளத்தின் ஊடாக எமது எமது நட விவசாய நடவடிக்கைகள் மேம்பட வேணும், விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் மேம்பட வேணும், விவசாயிகள் ஒரு உன்னத நிலை அடைய வேணும். அது மட்டுமில்லை, எல்லா எல்லா அதை அதை அதனோடு இணைந்த எல்லா தொழிலை செய்பவர்களும் அப்படியான ஒரு மேம்ப மேம்பாட்டு நிலையை அடைய வேண்டும். அதுதான் எங்கள் நோக்கமாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த உங்களை நாங்கள் நாங்கள் எவ்வளவு விரைவாக செய்கிறதுலாம் தங்கி ஒன்று, நாங்கள் நேர்மையாக இருந்து கொண்டு நாங்கள் விரைவாக செய்யணும். அதான் அலக்கழிக்கக்கூடாது, மக்களை அலக்கழிக்கக்கூடாது. அதான் மிக முக்கியமானது ஒன்று. ஒரு தரத்துக்கு மேலே வரக்கூடாது, மக்கள் ஒரு இடத்துக்கு மேலே வரக்கூடாது, மக்களை அலக்கழிக்கக்கூடாது ஒன்று, மக்களுக்கு அன்பான சேவை. இப்போ கனவேர் நான் சிலவில் கேட்கறது கனவேர் இப்போ நான் நான் கதைச்சு கொண்டு வரைக்கும் நான் க கதைச்சேன்னா சில சில உத்தியோகத்தர்களுக்கு முன்னால் கதிரைகள் இருக்கின்றன. ஆனால் நாங்கள் அவர்களை அது என்னத்துக்காக இருக்கின்றன தெரியலை. அப்படின்ட்டு அதை எடுத்து விடலாம். ஏன்னா அவர்களை இருத்துறதுக்காக அல்ல, அதை சும்மா தான் கிடக்கு அந்த கதிரைகள். அதில் ஆக்களை வந்து இருத்தி கதைக்க இல்லை. அந்த கதிரைகள் வந்து சும்மா தான் கிடக்கின்ற அதிகாரிகளுக்கு முன்னால் அவை மக்களை இருத்தி கதைப்பதற்காக தான் அந்த கதிரைகள். நாங்கள் நான் இங்கே என்னுடைய நாங்கள் ரெண்டு பேரும், நானும் பிரதம செயலாளரும் ஒரு ஒன்றாக தான் நாங்கள் நிர்வாக சபைக்கு ஈடுபட்டு நாங்கள். அப்போ எங்களுக்கு அப்போ இருந்த பிரதம செயலாளராக இருந்த வடக்கு கிழக்கினுடைய முதலாவது பிரதம செயலாளராக இருந்த அவர்கள் இளைப்பாறிய பின்னர் எங்களுக்கு அவர்கள் வகுப்படுத்தார், பயிற்சியிலே வகுப்படுத்தார். அப்பொழுது திரு என் சிவ சிவராஜா அவர்கள் அவரால் முதலாவது பிரதம செயலாளராக இருந்தவர். வடக்கு கிழக்கினுடைய முதலாவது மாகாண சபை உருவான பின்னர் முதலாவது செயலாளராக இருந்தவர் சொன்னார். இப்போ நாங்கள் எங்களுக்கு அப்போ இங்கே பெரிய கன வேகன் நிறைய வெற்றிடங்கள் இருந்த வழியால் எங்களை மூன்று கிழமை தான் எங்களுக்கு பயிற்சி. அப்போ ஒரு வருஷம் இல்லை எங்களுக்கு அந்த நேரம், ஒரு வருஷம் இல்லை, மூன்று கிழமை பயிற்சியோடு எங்களை போக சொல்லியாச்சு, இடங்களுக்கு போங்கன்னு சொல்லியாச்சு. அப்போ நாங்கள் கேட்டோம், இன்னும் போய் என்னத்தை செய்கிறது, எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, போய் உடனே போய் என்னத்தை செய்கிறது. இனி அவர் சொல்கிறார், முதல் நீ முதல் நீ செய்ய வேண்டியது உனக்கு கீழே வேலை செய்கிற அலுவலர்களை இருத்தி கதை என்றது அவர் சொன்ன விடயம் அதுதான். உனக்கு உனக்கு கீழே வேலை செய்கிறவர்களை நீ இருத்தி கதை, நீ இருத்தி கதைக்கா நீ இருத்தி கதைக்காவிட்டால் நீ மதிக்காட்டில் ஒரு தரம் மதிக்க மாட்டார்கள் என்று அவர் சொன்னார். உன்னுடைய அலுவலர்களை நீ மதிக்காவிட்டால் வேறு ஒரு தரம் மதிக்க மாட்டார்கள் என்று சொன்னார் அவர். அது மாதிரி நாங்கள் எங்களுடைய மக்களை நாங்கள் மதிக்காவிட்டால் வேறு யார் மதிக்கிறது? எங்களுடைய மக்களை மதி மதிக்காவிட்டால் வேறு யார் மதிக்கிறது? அப்போ உண்மையிலே அதுதான் மிக நான் வினயமாக கேட்டுக்கொள்வது என்றால் எங்களுடைய ம மக்களுக்கு ஒரு சிநேகபூர்வமான விரிவான தரமான சேவை கிடைக்கும். அதான் மிக முக்கியம். அது அது உண்மையாக அநேகமான ச மக்கள் இங்கேருந்து அங்கே நோக்கி வருகிறாங்க. எனக்கு பெரிய ஆவலை இங்கே எல்லாம் வட தூரடங்கள்லேருந்து அங்கே வருவார்கள். ஏன்னு சொன்னால் அந்த ஜனாதிபதி அவர்கள் நான் நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன் இங்கே இதில் மாவட்ட செயலாளர் இருக்கிறார். அப்போ அவர்களுக்கு அவர்களுக்கு நடந்த ஜிஎஸ் அந்த அரசாங்க அதிபர்கள் மாநாட்டில் ஜனாதிபதி அவர்கள் கடந்த அதில் கலந்து கொண்டார். அப்போ அதில் சொல்லி இருக்கு சொன்னார் ஒரு கருத்தை அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவர்கள் தான் எனக்கு சொன்னார்கள் என்னென்றால், நீங்கள் ஒரு அலுவலகத்துக்கு போகின்ற பொழுது ஆம், சும்மா போடல தானே. நீங்கள் அதுக்கு முதல்ல என்ன பார்ப்பீங்க? எனக்கு தெரிஞ்சாக்குள்ள இருக்கொண்டு பார்ப்போம் முதல் அங்கே இருக்கொண்டு. அப்படி இல்லையென்றால் சிநேகிதரையும் பிடிச்சி உடன் அந்த அவர் அவர்கிட்ட அங்கே இருக்கிறார்கள் நண்பர் கொண்டு பார்ப்போம். இல்லை, அப்படி தான் நாங்கள் நாங்கள் இப்போ போய்க்க அப்படி தான் நடக்குது, அப்படி தான் செய்கிறோம். நாங்கள் போய்க்க உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் அந்த அலுவலகத்தில் இருக்கிறார் கொண்டு பார்த்துட்டு தான் போவோம். அப்போ ஒரு சாதாரண பொதுமகன் ஆரை பிடிச்சு கொண்டு போகிற அலுவலகத்துக்கு? ஆ? நீங்கள் அலுவலர்களே ஒரு ஆளை பிடிச்சு கொண்டு தான் போய் கிடக்கு ஒரு அலுவலகத்துக்கு. ஒரு சாதாரண ஒரு பொதுமகன் என்னென்ற ஒரு அலுவலகத்துக்கு போய் வேலையை செய்கிறது, அங்கே தெரிஞ்சாக்கள் இல்லையென்றால் பேசாமல் நின்று நிற்க வேண்டிய ஒரு கேட்க மாட்டேன், வந்தேன்னு கூட கேட்க மாட்டேன். அப்படியான நிலைமை இருக்குது உண்மையில். அது உண்மை. அவர் சொன்னது முழுச்ச நூறு வீதம் சரியான ஒரு செயற்பாடு. நாங்கள் இன்னும் மாறையில் ஒரு வந்தவரே என்னத்துக்காக வந்திருக்கிறோம் என்று கேட்டு அதை செய்து கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை. அதுதான் இருக்கிற பிரச்சனை. அப்போ நாங்கள் உண்மையில் அப்படியான ஒரு சேவைகளை நாங்கள் செய்ய வேணும். மேலே முல்லைத்தீவிலிருந்து பல பல முறைப்பாடுகள் எங்களுக்கு அந்த மக்கள் சொல்கிறத வே வேதனையாக கிடக்கு. என்னென்னா, நான் இப்படி நாங்கள் எங்கள் ஒரு எங்களுக்கு நாங்கள் ஆம், இந்த ம மக்களுக்கு எவ்வளவு விரைவாக அன்பாக செய்ய வேணும் என்று விரும்புகிற இடத்துல இவ்வாறு அவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள், அவர்கள் பழி வாங்கப்படுகிறார்கள். அவர்கள் வந்து எல்லா அவர் இப்போ நாங்கள் நினைக்கிறோம், ஆம், கண்ணை மூடி கொண்டிருந்தால் எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் அவர்கள் மக்களுக்கு தான் கூட தெரியும். ஒவ்வொரு அலுவலர்களை பற்றி மக்களுக்கு தான் மு- முழுமையாக தெரியும். அவர்கள் முழு விவரங்களோட வந்து எங்களுக்கு கதைக்கிறார்கள், இப்படி இப்படி நடக்குது, இந்த அநியாயங்கள் நடக்குது என்று சொல்லி. உண்மையில் அது பெரிய பெரிய ஒரு வேதனை. இப்போ நான் சிலவளை யோசிக்கிறதே, நான் இந்த பதவிக்கு ப- ஏற்றேன் என்று கூட யோசிக்கிறேன் என்றால் அவ்வளோ சனம் எங்கிட்ட வந்து கேட்குது. அப்படித்தான். அது என்னத்துக்குன்றா, இந்த ஜனாதிபதி சொன்னாரே, ஒரு தெரிஞ்ச தெரிஞ்ச அலுவலரை பிடிச்சா போகலாம் என்று. அவர் நினைக்கிறாங்க நான் தான் தெரிஞ்ச அலுவலர் என்று நண்ட வாரார்கள். அதான் ஒரு மிக முக்கிய காரணம். உண்மை அதுதான். தெரிஞ்ச அலுவலர் இருந்தால் நான் நாலு மாவட்டத்தில் வேலை செய்தால் நான் கிணறு தெரியும். அப்போ அவர்கள் வாரார்கள். நீங்கள் அப்படி என்றால் நீங்கள் ஒரு சின்ன ஒரு தெரிந்தாலும் எழுதி விடுங்க சார்ன்னு தான் சொல்லி சொல்ல வேண்டாம், நீங்கள் போய் சந்திங்கன்னு சொன்னால் அவர் சந்திக்காம பேசுவினோம், என்ன போ போன உடனே கண்டனோடு பேசினோம்னு சொல்கிறார். நாங்கள் நாங்கள் போனால் அப்போ நீங்கள் தயவு செய்து எழுதி விடுங்கன்னு சொல்கிறார். இவ்வாறு ஒரு நிலைமை கிடக்குது. ஏன் இப்படியான நாங்கள் இவ்வளவு இருந்து எங்கண்ட சகோதரங்கள் எங்கண்ட உடன்பிறப்புகளுக்கு நாங்கள் ஏன் இவ்வளவு செய் உண்மையில் ஒரு கே- எல்லாருமே அதை நாங்கள் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி, ஏன் நாங்கள் எங்களால் விரைவான சேவையை வழங்கலாம் மக்களுக்கு? ஆ? நாங்கள் ஒரு ஒரு அந்த மக்களின் துன்பத்தில் நாங்கள் ப- பங்கெடுக்க வேணும். ஒரு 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 கஷ்டமானவனை ஒரு அஹ், வ- வறிய மக ஒரு பொதுமகனை கண்டால் எங்கள்ட மன மனத்தில் ஒரு எங்களுக்கு ஒரு ஆம், இரக்கம் பெற வேணும். என்ன செய்யலாம்னு யோசிக்க வேணும், என்ன செய்யலாம்னு யோசிக்க வேணும். அந்த நிலை வர வேணும். என்ன மா- என்ன மாதிரி நான் உதவி செய்யலாம் என்று யோசிக்க வேணும். அல்லாட்டி அதில் பிரயோசனம் இல்லை. ஆகவே தயவு செய்து நான் நான் உண்மையை மிக வேதனையோடு சொல்லுகிறேன் என்னென்றால், இந்த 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 மண் மண் வளத்தை காப்போம் என்ற நிகழ்விலே இதை நான் சொல்ல வேண்டி இருக்குது என்றால், நான் ஆம், இந்த எங்களுடைய ம- மக்கள் உண்மையிலே ஒரு சரியான அலைக்கழிக்கப்படுகிறார்கள். அவர்கள் அவர்களுக்கு நீதி கிடைக்கல, நியாயம் கிடைக்கல என்று அவர்கள் வாரார்கள். ஆகவே அதை அதை நாங்கள் முதற்கண் செய்தாலே எங்களுக்கு பல பிரச்சனை போடும். அபிவிருத்தி என்பது மற்ற பக்கம், ஒரு ஒரு பக்கம் அது சேவை, சேவை என்பது ஒரு பக்கம். அப்ப ரெண்டும் சமாதானமாக தான் போகணும், அபிவிருத்தியும் போகணும், இது சேவைகளும் நாங்கள் மாற வேணும். ஆகவே நாங்கள் இந்த புது யுகத்தில் புதிய அரசாங்கம் வந்திருக்க, புதிய அரசாங்கம் அதில் மிக ஒதுக்கமாக நிற்கிறார்கள். ஏனென்றால் அது எங்களுடைய அலுவலர்களுடைய கை தூயதாக இருக்கணும், தூய்மையாக இருக்கணும். தூய்மை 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 என்பது அது தெரியும், எல்லாருக்கும் தெரியும். தூய்மையாக க்ளீனாக ஒரு ஊழலற்றதாக லஞ்சம் இல்லாததாக இருக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அந்த வகையிலே அப்படி இருந்தால் தான் எல்லாருக்கும் சமமான வித் பாகுபாடு வித்தியாச வித்தியாசம் இல்லாமல் சேவைகளை வழங்க முடியும். அவை அவ்வாறான ஒரு சேவையை வழங்குவதற்கு நீங்கள் எல்லோரும் முன்வர வேண்டும். நமது மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். அவர்களுடைய அவர்களுக்கு வசதிகள் கிடைக்க வேண்டும். எந்தவித தாமதம் இல்லாமல் கிடைக்க வேண்டும். உடனடியாக கிடைக்க வேண்டும். எந்தவித தாம அலக்களிக்காமல் கிடைக்கும். அது மட்டுமில்லை, நாங்கள் அவர்களுடைய தேவைகளை இனங்கண்டு அந்த தேவைகளை எவ்வாறு நாங்கள் மற்றவர்களுக்கு மற்றவர்களோடு இப்போ எங்கள் எங்களோட செய்ய முடியாவிட்டாலும் கூட மற்றவர்களோட தொடர்பு கொண்டு எவ்வாறு செய்து விடலாம். இப்போ அங்கே போயிட்டு அலக்களிக்க தேவையில்லை, ஒரு பாசம் செய்ய தேவையில்லை. நாங்களே அவர் அந்த உரிய உரிய திணைக்களங்களோட தொடர்பு கொண்டு நாங்கள் செய்து கொடுக்கிற ஒரு நிலை வர வேணும். அதுதான் மிக முக்கியமான. அவ்வாறு நிலை மாறுகின்ற பொழுதுதான் அந்த வள நாங்கள் நாங்கள் ஒரு எமது மாகாணம் ஒரு ஒரு அபிவிருத்தி அடைந்த மாகாணமாக மாறுவதற்கு அதுதான் மிக முக்கியமானது. ஆகவே இந்த மண் தின மண் தினத்திலே நாங்கள் மண் வளத்தை கா காப்பது மிக முக்கியமானது. எங்களுக்கு எவ்வாறு இந்த ஐந்து மாவட்டங்களும் அவங்க எங்களுக்கு எவ்வாறு இந்த மண் மண் வளங்கள் எங்களுக்கு முக்கியத்துவமாக இருக்கின்றது. எல்லா எல்லா எங்கள்ட நாட்டை மாதிரியான ஒரு வளம் ஒரு வளம் ஒரு இடமும் இல்லை உண்மையில். மற்ற நாடுகளோட ஒப்பிட எல்லா எங்கள்ட சீதோஷ நிலையும் எல்லாம் எங்களுக்கு சாதகமாக தான் இருக்குன்னா இவ்வாறான நிலை இல்லை. ஆகவே அந்த நிலையில் நாங்கள் எங்களுடைய வளங்களை நாங்கள் மேம்படுத்தி ஒரு விரிவான நல்ல சேவையை வழங்குவதற்கும் அந்த மக்களுடைய மேம்பட மா தரத்தை மேம்படுவதற்கும் இணைந்து சேவை செய்வதற்கு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இந்த இந்த நிகழ்வுக்கு அழைத்தமைக்காக என்னுடைய மாவட்ட செயலாளருக்கும் விவசாய அமைச்சருடைய செயலாளருக்கும் எனது நன்றிகளையும் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.